வணக்கம் மக்களே, நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் ஈரல் வச்சு ஒரு கோழி கறி தான் பார்க்க போகிறோம். கிரேவி மாதிரி. இப்போ பாருங்கள், கால் கிலோ நான் இதெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். சிக்கனை கால் கிலோ ஈரல் அதையும் நான் வெட்டி வச்சுருக்கிறேன். இது ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டா அடுத்தது ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர்,
ஆறு ஆறு
ரெண்டு ஸ்பூன் மல்லி பவுடர், இதுக்கு தேவையான உப்பு, முக்கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. பாருங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு போட்டு நல்லா எல்லாத்தையும் போட்டு பெசரி வச்சாச்சு. இது அடுத்தது பார்க்கலாம். பாருங்க, இப்போ சிக்கன் கறி பண்ணுறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, மூணு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம். பாருங்க, ஒரு பத்து மிளகு மிளகு, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம். கண்ணாடி பதத்தை விட கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வ வதக்கி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் இந்த அரை கிலோ க சிக்கனுக்கு ஒரு நாலு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதையும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். எப்போவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எப்படி போடுறது, அதை எப்படி அரைக்கிறதுன்னு சில பேருக்கு குழப்பமாகவே இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு சரிக்கு சமந்தான் நம்ம வந்து அரைச்சி போடணும். நூறு கிராம் பூண்டுனா உரிச்ச பூண்டு நூறு கிராம், தோல் சீவுன இஞ்சி நூறு கிராம், ஐம்பதுன்னா ஐம்பது கிராம். அப்படி தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கணும். பூண்டு ஃப்ளேவர் அதிகமாக இருந்தால் தான் எதுவுமே இந்த நான்வெஜ்ஜெலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். எப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போது இப்போ சிக்கன் சிக்கனோட லிவர் ஈரலையும் நம்ம இதில் போட்டு பெரட்டிக்கலாம். நல்லா பெரட்டிக்கலாம். நல்லா வாசனை இப்போ எவ்வளோ கம கமன்னு வருது பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாமே இதில் போட்டிருக்கோம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டு பெசரி வச்சு தயிர் போட்டிருக்கோம். தயிர் வந்து புளிப்பு இல்லாத தயிராக போட்டுக்கோங்க, ஏன்னா ரொம்ப புளிச்சு போயிடும் இல்லைன்னா. கறி வந்துருச்சு, வதக்கிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றலாம், தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். இப்போது ரெண்டு தக்காளி பச்சையாக அதில் அரிஞ்சு போடுறோம், வதக்கலாம் வேண்டாம். பாருங்க, ஒரு மூடி போட்டு இருபது நிமிஷம் கழிச்சு அடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, சிக்கன் ஈரல் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இறக்கியாச்சு. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். நெய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். பாருங்கள், இப்போ சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. பரிமாற வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.